அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் உங்களெல்லாம் சந்திப்ப விரும்புகிறேன். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரும் திருமெய்யரும். கிபி 6ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் புதுக்கோட்டை, திருச்சி பக்கங்களை ஆண்டவர்கள் முத்தரையர்கள். இவர்கள் மூன்று நிலப்பகுதிகளையும் சேரர், சோழர், பாண்டியர் ஆண்டதால் முத்தரையர் என்று அழைக்கப்பட்டார்கள். இவருடைய மூன்று பகுதியையும் ஆண்டார்களாம் இவர்கள். ஊனையூர் செல்லும் வழியில் காயாம்பட்டி என்றொரு இடத்தில் ஒரு ஊரணைக்கரையில் மாவீரன் சிலை ஒன்றும் அதை சுற்றி நந்தவனம் ஒன்றும் பார்த்தும் புகைப்படம் எடுத்திருந்தேன். இந்த முறை அதே ரோட்டில் சென்ற பொழுது அதே மாவீரன் சிலை, ஆனால் சுற்றி பூந்தோட்டம் இருந்தது. இப்போது பூக்கள் ஒன்றும் இல்லாமல் வெட்ட வெளியில் இருந்தது. எல்லா வீரர்களுக்கும், எல்லா பெருந்தலைகளுக்கும், எல்லா சிலைகளுக்கும் இந்த மாதிரி ஒரு இது நல்ல ஒரு அழகான ஒரு சிலைகள் அமைக்கிறாங்க. அதனால அந்த சிலைகள் யாருன்னு தெரியாமல் நான் நல்லா அந்த கீழே போய் அந்த இதெல்லாம் பார்த்தேன், அந்த கல்வெட்டெல்லாம் பார்த்தேன். பொன்னியின் போன்ற செல்வங்களில் முத்தரையர்களையும் பழுவேட்டரையர்களையும் பற்றி படித்திருக்கிறோமே என்று நிறைய தேடி பார்த்தேன். இவர் யாருன்னா பெரும்பிடுகு முத்தரையர். தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை பகுதியை ஆண்டவர்கள். இவர்களில் விடேல் விடுகு முத்தரையர் திருமெய்யம் விஷ்ணு கோயிலுக்கு திருப்பணி செய்தவர். இவரது மகன் மாறன் குவாவனின் மனைவி சமணர் பள்ளிக்கு பொற்காசுகளை கொடையாக கொடுத்திருக்கின்றார்களாம். விடேல் விடுகு, மாற்பிடுகு, பெரும்பிடுகு ஆகியவை இவர்கள் போரில் வென்றதால் பெற்ற பட்டங்கள். ரொம்ப அழகான ஒரு பூஞ்சோலையோட அந்த இளம் சோலை மாதிரி இடத்துல அந்த சிலை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த 2012 வந்து இப்போ ஒரு பாண்டித்துறைங்கிறவர் தலைமையில் வந்து ராஜமாணிக்கம்ன்றவர் முத்தரையர் சங்க தலைவர் திறந்து வைத்திருக்கிறார் அந்த சிலையை. அந்த தோட்டத்தில் அந்த சிலை வந்து தங்க சிலை தக தகன்னு ஜொலிச்சிச்சு. அந்த முத்தரையருள் சாத்தன் என்பானே முதல் அரசானாம். சாத்தன் என்ற பெயர்கள் முத்தரையரில் வழங்கப்படுவது நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதே ஒற்றுமையாக சமணர்களின் தாக்கத்தால் மற்றும் சாத்தனை சாஸ்தாவை வழிபடுவதால் சாத்தப்பன் என்ற பெயரும் இந்த பகுதிகளில் வாழும் நகரத்தாரில் வழங்கப்படுவது குறித்து ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் ஊனையூர் குலதெய்வத்தின் பெயரே முத்துவெள்ளை சாத்தையனார்தான். சாத்தன் என்ற பெயர் சமணர் சார்புடைத்தாம். சமணம் மதம் சார்ந்த சாத்தன் என்ற பெயர் ஐயனாரையும் குறிப்பது. ஐயனார் மற்றும் சாத்தான், சாத்தன்னாக்க சாஸ்தா வணிகர்களின் குலதெய்வம். சாத்தன் என்றால் காப்பவன் என்று பெயராம். தனது சாத்தான் இல்லை சாத்தன். தனது வணிக குழுக்களை காக்கும் தலைவன் பெயர் சாத்தன் என்றிருந்தது போல மக்களை காக்கும் பேரரசர்களுக்கும் சாத்தன் என்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கிறது. வியக்க வைக்கும் ஒற்றுமை. திருமெய்யத்தில் முத்தரையர்கள் பெரும்பிடுகு பெருந்தேவி காலத்தில் அமைத்த விஷ்ணு கோயிலே முத்தரையர் காலத்தில் பழமைமிக்க கோயிலாம். அதே போல சத்தியபுத்திரர் என்ற பெயரும் திருமெய்யத்தில் இருக்கும் சிவன் சத்தியகிரீஸ்வரர் என்பதும் விஷ்ணுவுக்கு பெயர் சத்தியமூர்த்தி என்பதும் வியத்தகு விஷயங்கள்.
இத்தெய்வங்களே சாத்து, அதாவது உப்பு, மிளகு, ஏலம், தானியம், சாத்து விற்கக்கூடிய வணிகர்களின் காவலர் மற்றும் மக்களின் காவலராகவும் இருந்திருக்கிறார்கள். சத்தியபுத்திரன் என்ற அர்த்தத்தில் திருமெய்யர், மெய்யப்பன் என்ற பெயர்கள் இங்கே அனைவருக்கும் விடப்பட்டிருப்பது சிறப்பு. முத்தரையரில் ஆரம்பித்து மெய்யரில் வந்து முடித்துள்ளேன். ஆராய்ச்சி செய்தால் இன்னும் நிறைய தகவல் கிடைக்கும் போலிருக்கிறது. தெரிந்து கொள்வோம் ஆர்வமாக இருக்கிறது. இம்மன்னர்கள் வழியில் அரசர்களின் பெயர்கள் சாத்தன், சாத்தன்மாறன், சாத்தன் பூதி, சாத்தன் பழியிலி மற்றும் ராணியின் பெயரும் சாத்தன் காளி என்று வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் மகாவீரர் சாக்தனாகவும்